நல்ல ஒரு அருமையான இயேசு பாட்டில் நம்ம பெர்க்மான்ஸ் ஐயா பாடின பாட்டு உங்களுக்கு பிடிச்சது இல்லை உங்களுக்கு பிடிச்ச ஒரு இயேசு பாட்டை கிறிஸ்துவ பாடலை பாடுங்க. உங்கள் வாய்ஸு எப்படி இருக்கு ஜனெல்லாம் கேட்பாங்க.
எனக்கு தெரிஞ்ச பாட்டுன்னா அந்த நன்றியால் துதி பாட, அதுதான் பாடுவேன்.
பாடுங்க, எந்த பாட்டு வேணாலும் பாடலாம்.
நன்றியால் துதி பாடு நம் இயேசுவை நாவாலே என்றும் பாடு. நன்றியால் துதி பாடு நம் இயேசுவை நாவாலே என்றும் பாடு. நல்லவர் வல்லவர் போதுமானவர் வார்த்தையில் உண்மை உள்ளவர். நல்லவர் வல்லவர் போதுமானவர் வார்த்தையில் உண்மை உள்ளவர். நன்றியால் துதி பாடு நம் இயேசுவை நாவாலே என்றும் பாடு. செங்கடல் நம்மை சுழந்து கொண்டாலும் சிலுவையின் நிகழும் உண்டு. செங்கடல் நம்மை சுழந்து கொண்டாலும் சிலுவையின் நிகழும் உண்டு. பாடிடுவோம் துதித்திடுவோம் பாதைகள் கிடைத்து விடும். பாடிடுவோம் துதித்திடுவோம் பாதைகள் கிடைத்து விடும். நன்றியால் துதி பாடு நம் இயேசுவை நாவாலே என்றும் பாடு. கோலியா நம்மை எதிர்த்து வந்தாலும் கொஞ்சமும் பயம் வேண்டாம். கோலியா நம்மை எதிர்த்து வந்தாலும் கொஞ்சமும் பயம் வேண்டாம். இயேசு எனும் நாமமுண்டு இன்றே ஜெயத்திடுவோம். இயேசு என்னும் நாமமுண்டு இன்றே ஜெயத்திடுவோம். நன்றியால் துதி பாடு நாம் இயேசுவை நாவாலே என்றும் பாடு.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
இரண்டாம் பாட்டு இன்னொன்று பாட போறேன்றீங்களா? பாடுங்க.
நான் நடந்து வந்த பாதைகளெல்லாம் என்னை சுமந்து வந்த நேசர் இயேசுவே. நான் நடந்து வந்த பாதைகளெல்லாம் என்னை சுமந்து வந்த நேசர் இயேசுவே. தாயாரின் வயிற்றில் உருவான முதல் என்னை தமக்காக தெரிந்து கொண்டு பிரித்தெடுத்தே. தாயாரின் வயிற்றில் உருவான முதல் என்னை தமக்காக தெரிந்து கொண்டு பிரித்தெடுத்தே. ஒரு தகப்பனை போல் என்னை சுமந்தவரே, சிறு பிள்ளையை போல் என்னை தழுவினீரே. தகப்பனை போல் சுமந்தவரை பாடிடுவேன், சிறு பிள்ளையை போல் தழுவினவரை துதித்திடுவேன். நான் நடந்து வந்த பாதைகளெல்லாம் என்னை சுமந்து வந்த நேசர் இயேசுவே. வழி மாறி போனேன் ஒரு ஓடத்திலே, இளைப்பாற சாய்ந்தேன் அடித்தளத்தினிலே. வழி மாறி போனேன் ஒரு ஓடத்திலே, இளைப்பாற சாய்ந்தேன் அடித்தளத்தினிலே. வலங்காரம் கொடுத்து மீன் வயத்தினிலும் தனியிடம் கொடுத்து வழி விலகாமை மீட்டவரை பாடிடுவேன். என்னை அழியாம காத்தவரை துதித்திடுவேன். வழி விலகாமை மீட்டவரை பாடிடுவேன். என்னை அழியாமை காத்தவரை துதித்திடுவேன். நான் நடந்து வந்த பாதைகளெல்லாம் என்னை சுமந்து வந்த நேசர் இயேசுவே. வெகு தூரம் நடந்தேன் ஒரு மலை அருகே, வெகு தூரம் நடந்தேன் ஒரு மலை அருகே. தலைப்பார சாய்ந்தேன் சுரசெடி நிகழில், இருவேளையிலும் கருங்காகம் கொண்டு நல்ல சுவையுடனே தினமப்பம் கொடுத்து என் பசிதாகம் தீர்த்தவரை பாடிடுவேன். என் களைப்பாறுதல் தந்தவரை துதித்திடுவேன். என் பசிதாகம் தீர்த்தவரை பாடிடுவேன். எனக்கு களைப்பாறுதல் தந்தவரை துதித்திடுவேன். நான் நடந்து வந்த பாதைகளெல்லாம் என்னை சுமந்து வந்த நேசர் இயேசுவே.
ஹalleluya, ஹalleluya, ஹalleluya.
ஹalleluya. உங்களுக்கு நினைவில் இருக்கிற வசனங்களை சொல்ல முடியுமா?
என்னை கூடவே வைத்துக் கொள்வார். என் நேசர் வருவார், மேகங்கள் நடுவில் தன்னோடு சேர்த்து கொள்வார். என்னை கூடவே வைத்துக் கொள்வார், என்னை கூடவே வைத்துக் கொள்வார். தன்னானே தனனே
தன்னானே தானானே தனனே தானானே, ஏய், தானானே தனனே தானானே, தானானே தனனே தானானே. முகமுகமாக
என் இயேசுவை நான் எப்போது நான் காண்பேன், தொட்டு தொட்டு பார்ப்பேன், இயேசுவை தொட்டு தொட்டு பார்ப்பேன். தன்னானே தனனே தானானா, தன்னானே தனனே தானானா.